வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் Akil nursery garden. நாம் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எம்எஸ்எஸ் பார்சலில் ஆர்டர் போடுற எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு சூப்பரான ஆஃபர் தான் கொடுக்க போகிறோம். நம்ம எஸ்டர்டே நியூ ஸ்டாக் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ போட்டிருந்தோம். எந்த மாதிரி ஆஃபர் போடலாம் அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு வீடியோ போட்டிருந்தோம். ஸோ நீங்கள் அதில் நிறைய பேர் ரெஸ்பான்ஸ் கொடுத்தது ஃப்ரீ ஷிப்பிங் ஆஃபர் தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கிலும் பார்த்திங்கன்னா ரொம்ப ரேராக கிடைக்கக்கூடிய குயின் ஆஃப் ஸ்வீடன் ரோஸும் நம்ம ஆஃபரில் கொடுத்தாச்சிங்க. அதுவும் ஃப்ரீ ஷிப்பிங் ஃபுல் சாயிலோடய கொடுத்துருக்கோம். ஸோ நம்ம இது வரைக்கும் மேக்ஸிமம் ப்ரொஃபஷனல் கொரியரில் ஆர்டர் பண்ணுறவங்களுக்கே நம்ம ஆஃபராக கொடுத்துட்டு இருந்தோம். ஸோ இந்த டைமும் உங்களுக்கு எம்எஸ்எஸ் கொரியரில் ஆர்டர் பண்ணுறவங்களுக்கு ஒரு சூப்பரான ஆஃபர் ப்ளஸ் எக்ஸ்ட்ரா ஃப்ரீ பிளான்ட்டும் கொடுக்க போகிறோம். அதில் வந்து ஒன் பை ஒன்னாக நீங்கள் பார்க்குற எல்லா செடியுமே நீங்கள் அதை வந்து நீங்கள் ஒரு ரேண்டமாக ஒரு அஞ்சு செடி நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். எந்த அஞ்சு செடி வேணாலும் உங்களுக்கு செலக்ட் பண்ணிக்கலாங்க. ஸோ நம்ம இப்போ பேரடைஸாக இருக்கட்டும், இப்போ கொடி ரோஸில் வந்து பார்த்திங்கன்னா நைட் அவுல் ரோஸும் கொடுத்துருக்கோம். பிக் பேர்ல் ஆரஞ்சு, நம்ம இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பெரிய பெரிய பூவை பூக்கக்கூடியதாங்க. பேர்ல் ஆரஞ்சு வந்து ரொம்ப சின்ன சின்னதாக இருக்கும். இது பிக் பேர்ல் ஆரஞ்சு, அதாவது அதிலேயே பெரிய பூவாக இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும், நல்ல கலர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய பூ தான். சம்மர் ஸ்னோ ஒயிட் இருக்குது. சம்மர் ஸ்னோ பிங்க் நம்மக்கிட்ட இப்போ ஸ்டாக் இல்லாதனால உங்களுக்கு ஆஃபரில் கொடுக்க முடியல. ஸோ நம்மக்கிட்ட இப்போ ஒயிட் அவைலபிளாக இருக்குங்க. இந்த ஒயிட் மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மூக்குத்தி இருக்குது. ஒயிட் மூக்குத்தி வந்து சின்னது, நல்லாவே சூப்பராக இருக்குது. செடி நம்மக்கிட்ட இப்போ அவைலபிளாக இருக்குங்க. இந்த பிளான்ட்ஸ் எல்லாமே நீங்கள் எப்படி ஆர்டர் பண்ணணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது ஆந்திரா பன்னீர் ரோஸ் தாங்க. இது வந்து நல்ல சென்டட் வெரைட்டின்னே சொல்லலாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ வந்து நல்ல பீக்கில் இருக்குங்க. பிளான்ட்ஸ் மேக்ஸிமம் கிடைக்கிறதே இல்லை, தோட்டத்துக்கே நிறைய இப்போ கிடைக்காம ரொம்ப இதாக இருக்குது. அந்தளவுக்கு நல்லா பீக்கில் போயிட்டு இருக்கிற பிளான்ட்டு தான் அது. அடுத்து வந்து கல்கட்டா ரோஸ், கலர் சேஞ்சிங் ரோஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த கல்கட்டா ரோஸ் நம்மக்கிட்ட நிறைய பிரான்ச்சஸ் ஓடையும் பூவோடையும் சூப்பராக இருக்குங்க. இது வந்து கலர் சேஞ்சிங் ரோஸ்னு ஏன் சொல்லுவாங்க அப்படின்னா நீங்கள் பார்க்கும்போதே தெரியும், மொட்டுலேருந்து மலரும் போது நல்ல ஆரஞ்சு கலர் அவ்வளோ சூப்பராக இருக்குது. பட் மலர்ந்ததுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா வெயில் படும்போது கலர் நல்லாவே சேஞ்ச் ஆகிடுதுங்க. ஸோ இதனால இந்த ரோஸ் வந்து கலர் சேஞ்சிங் ரோஸ்ன்னு சொல்லலாம் அப்படின்னு என்னோடய கருத்து. பட் அதுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு செவன் டேஸ் ரோஸ் நார்மலாக எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி தான், நல்லா மெயின்டெனன்ஸ் ஃப்ரீயான ரோஸ். நம்ம நிறைய டைம் ஆஃபர்லாம் இது கொடுத்துருக்கோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பட்டர்ஃப்ளை ரோஸுங்க. பட்டர்ஃப்ளை ரோஸ் நம்மக்கிட்ட இப்போ ஒரு டென் பிளான்ட்ஸ் பக்கம் அவைலபிளாக இருக்குது. நல்ல பெரிய செடியாக ஒரு ரெண்டு அடிக்கு மேலே தான் இருக்குது. நல்ல ஃப்ளவர்ஸும் சூப்பராக இருக்குங்க. மினி ஆர்கிட் ரோஸும் இந்த காம்போலும் உங்களுக்கு ஆட் ஆகிக்கும். நம்ம காம்போங்கிறது நம்ம அஞ்சு பிளான்ட்டை கொடுத்து நம்ம கொடுத்துருந்தோம் இதுக்கு முன்னாடி வரைக்கும். இப்போ வந்து நிறைய லிஸ்ட்டே கொடுத்துருக்குங்க. இந்த பிளான்ட்டை எது எடுத்தாலும் உங்களுக்கு எழுபது ரூபா அப்படிங்கிற கணக்கில் தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஆனால் குறைஞ்சபட்சம் ஒரு அஞ்சு பிளான்ட் நீங்கள் ஆர்டர் பண்ணால் போதுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆப்ரிகேட் ரோஸுங்க. இங்கிலீஷ் ரோஸும் உங்களுக்கு இந்த காம்போவில் ஆட் ஆகிடும். ஏன்னா இங்கிலீஷ் ரோஸும் உங்களுக்கு ரேட் என்னென்னு தெரியும். ஸோ ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த ரோஸ் எல்லாமே. இது கூட வந்து பலூன் ரோஸ் நல்லா பெரிய செடியாகவும் பூ சூப்பராகவும் இருக்குங்க. நல்ல ஸ்ட்ரைப் கூடிய தான் நல்லா பார்த்திங்கன்னா இது சீக்கிரம் உதிரக்கூடிய ரோஸ் தாங்க. ஆனால் பார்க்குறதுக்கு அவ்வளோ உங்களுக்கு இது கூட வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிறையா ரோசஸ், அதாவது ஜெடிகா ஆரஞ்சு நம்ம இதுக்கு முன்னாடி ஆஃபர் கொடுத்த லிஸ்ட் அப்படியே ஆட் ஆகும். சில்வர் லைன் ரோஸ், அதாவது நம்ம டிடி ரோஸ் எப்படி இருக்குமோ சேம் அதே போல் அச்சடிச்சால் போல் அப்படியே இருக்கும். பட் என்னென்னா ஸ்மெல் கொஞ்சம் வர வர வராதுங்க, ஸ்மெல் இருக்காது இதில். நம்ம டிடி வந்து எப்போவுமே ரொம்ப சென்டட் ரோஸ் தான் அது. ஜெடிகா ஆரஞ்சு உங்களுக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பட்டன் பன்னீர் ரோஸ்லாம் அவ்வளோ சூப்பராக இருக்குது. உங்களுக்கு வந்து பட்டன் பன்னீர் ரோஸ் கவர்லேயும் கிடைக்கும், சிக்ஸ் இன்ச் பாட்டிலுமே கிடைக்குங்க. அதுக்கப்புறம் லாஸ்ட் வீக் நம்ம ஆஃபர் போட்டதில் ஒட்டு ஃபஸ்ட்டு காலியான ரோஸ் இதுதாங்க, மிரபல் ஆரஞ்சு. நம்ம இது வந்து மார்வல் ஆரஞ்சுன்னு சொல்லுவோம், ஸ்டார் ஆரஞ்சுன்னு சொல்லுவோம், நிறைய பேர் இருக்குங்க. பூ வந்து கலர் சூப்பராக இருக்கும். இதுலேயே நம்ம ஸ்டார் எல்லோ நம்ம சொல்லவே தேவையில்ல. ரெண்டும் பார்த்திங்கன்னா கலர் காம்பினேஷனும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த ரெண்டு பிளான்ட்டோடு சேர்த்து உங்களுக்கு ஆரஞ்சு, அந்த நாட்டு ஆரஞ்சுன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த ஆரஞ்சு ரோஸும் நம்மக்கிட்ட இப்போ அவைலபிளாக இருக்குது. அரபிக் பன்னீர் இருக்குங்க. இந்த ரோஸ் எல்லாமே கிட்டத்தட்ட ஒரு பத்தொம்பது ரோஸ் வெரைட்டிஸ் உங்களுக்கு லிஸ்ட்டாக கொடுத்துருக்கோம். இந்த பத்தொம்பது வெரைட்டிஸில் நீங்கள் எந்த அஞ்சு ரோஸ்னாலும் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாங்க. இந்த அஞ்சு ரோஸ் உங்களுக்கு முந்நூற்றம்பது ரூபாய் கொடுக்க போகிறோம். நீங்கள் அதுக்கு மேலே வேணும் அப்படின்னாலும் உங்களுக்கு எழுபது ரூபா ரேஞ்சிலே உங்களுக்கு கிடைச்சிரும். இது கூட உங்களுக்கு ரெண்டு பிளான்ட்டு ஃப்ரீயாக கொடுக்க போகிறோம். அதில் ஒன்று வந்து பார்த்திங்கன்னா பப்பாளியும், இன்னொன்று கேசவர்த்தினியும். இது வந்து நான் ஃபுல் அண்ட் ஃபுல் ரெண்டு பிளான்ட்டுமே எம்எஸ்எஸ்ல ஆர்டர் பண்ணுறவங்களுக்கு மட்டும் ஃப்ரீயாக கொடுக்க போகிறோம். ஏன்னா ப்ரொஃபஷனல் நிறைய நம்ம ஆஃபராக கொடுத்துட்டே இருக்கும். பட் எம்எஸ்எஸ்ல ஆர்டர் பண்ணுறவங்களுக்கு யாருக்கும் நம்ம பிளான்ட்ஸ் பெருசாக கொடுக்க முடியலைங்க. ஸோ கொரியர் வந்து பார்த்தீங்கன்னா சார்ஜஸ் வேரியேஷன் வரதுனால ஃப்ரீ ஷிப்பிங் கொடுக்க முடியல அவங்களுக்கு. ஸோ உங்களுக்காகவே இந்த ரெண்டுமே கொடுத்துட்ருக்கோம். அடுத்து ஃப்ரீ ஷிப்பிங் ஆஃபர் உங்களுக்கு ப்ரொஃபஷனல் கொரியரில் ஆர்டர் பண்ணுறவங்களுக்கு இருக்குங்க. அடுத்து மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ உங்களுக்கு வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டர் புக் பண்ணிக்கலாம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி.